தெரிகிறது. நாளைக்கு 8 ரூபாய் கிடைக்கும் என்று அவன் கருதி 3 ரூபாய் கிடைத்தால் அது குறைவா தெரிகிறது. ரேஸுக்கு போவான், 50,000 ரூபாய் ரேஸ்ல போயிடும். கடைசி ரேஸ்ல 5000 ரூபாய் வரும். அவனுக்கு இந்த 45,000 பெருசா தோணாது போனது, இந்த 5000 தான் லாபம் மாதிரி தெரியும். 5000 ரூபாய் கடைசி ரேஸ்ல வந்தது, குறைஞ்சபட்சம் வீடு போய் சேர்றதுக்காக கையில பணம் இருக்கிறது என்கிற நம்பிக்கை வேறு. ஆசை குறைவாகவும் கிடைப்பது அதிகமாகவும் இருந்தால் துன்பம் கிடையாது. நாம் ஆசைகளை பெரிதாக வளர்த்து கொண்டு ஆண்டவனிடம் போய் முதல் தேங்காயை உடைக்கும் போதே, ஆண்டவனே உனக்கு என்ன வேணும்? ரெண்டு பேர்ட்டும் கூப்பிட்டு கேட்கறான்னு வச்சுங்க. ஒருவனை கூப்பிட்டு கேட்டால் என்ன சொல்லுவான் ஜனநாயகத்திலே? இறைவன் திடீரென்று உங்கள் முன்னாலே தோன்றி, என்ன பக்தா உனக்கு என்ன வர வேண்டும் கேட்டா நாம் என்ன கேட்போம்? நாம்